வணக்கம் சொந்தங்களே, இதற்கு முந்தைய பதிவில் kubera ரகசியங்கள் பற்றி பார்த்தோம். இந்த பதிவில் செல்வ செழிப்புடன் இருக்க ஒரு சில kubera ரகசியங்கள் பற்றி காணலாம். காலையில் எழுந்தவுடன் உள்ளங்கைகளை தான் பார்க்க வேண்டும். குளித்த பின்பு முதுகைத்தான் முதலில் துடைக்க வேண்டும். பின்புதான் முகத்தை துடைக்க வேண்டும். குளித்தவுடன் துவட்டும் போது முதலில் மூதேவிதான் உடலில் இடம் பிடிப்பாள், பின்தான் லட்சுமி வருவாள். பூஜைகளில் அல்லது கடவுளை வணங்கும் சமயத்தில் கைலிகள் என அழைக்கப்படும் லுங்கிகள் அணியக்கூடாது. சாப்பிடும் போது இடது கை எப்போதும் வட்டிலை தொட்டு கொண்டுதான் இருக்க வேண்டும். வட்டிலை தட்டு என்று சொல்லக்கூடாது, அது தட்டுப்பாட்டுக்குரிய சொல். பூஜை அறையில் ராஜ அலங்காரத்துடன் கூடிய பழனி ஆண்டவர் சிலை வைத்து வழிபடவும். இரவில் தயிர் சேர்த்து கொள்ளக்கூடாது. அவரை விட்டு லட்சுமி கடாட்சம் காணாமல் போய்விடும். வீட்டின் வாசலை பார்த்தவாறு ஏழுமலையான் பெருமாள் படம் வைக்க வேண்டும். இதை பல அலுவலகங்களில் வைத்திருப்பதை நாம் இன்றும் காண முடியும். வீட்டின் முன்பு கண் திருஷ்டி படம் என்று கூறும் பூதம் படத்தை எடுத்துவிட்டு விநாயகர், முருகன் படங்களை மாட்டவும். அப்போதுதான் தெய்வ அம்சம் காணப்படும். லட்சுமி படத்திற்கும் கல்லா பெட்டிக்கும் மல்லிகை பூ கட்டாயம் வைக்க வேண்டும். மல்லிகை லட்சுமிக்கு விருப்பமான பூ. லட்சுமி kubera மந்திரங்களை நாள்தோறும் கூற வேண்டும். அல்லது மகான் திருமூலர் கூறியது போல ஓம் ஐஸ்வர்யராய நமக என்றாவது கூற வேண்டும். அந்த மந்திரத்தை மீண்டும் கூறுகிறேன். ஓம் ஐஸ்வர்யராய நமக என்று கூற வேண்டும். பணத்தை ஒருவரிடம் கொடுக்கும்போது தலைப்பகுதி நம்மிடம் இருக்குமாறு கொடுக்க வேண்டும். ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவர் படத்தையும் ஐஸ்வர்யரேயர் படத்தையும் கட்டாயம் வைக்க வேண்டும். திருவள்ளுவர் உருவம் பதித்த டாலர் அல்லது 5 ரூபாய் நாணயம் பர்சில் வைத்திருக்க வேண்டும். வீட்டில் மல்லிகை செடி, வில்வம், துளசி வளர்க்க பெரும் செல்வம் ஏற்படும். வெறும் தரையில் அமர்ந்து சாப்பிடக்கூடாது. வடக்கு பார்த்துதான் சாப்பிடக்கூடாது.
நெல்லிக்காய், அகத்திக்கீரை மாலை 5 மணிக்கு மேல் சாப்பிடக்கூடாது. வியாழன், வெள்ளி, சனிக்கிழமைகளில் முடி வெட்டுதல், நகம் வெட்டுதல் கூடாது. ஏகாதசி நாளன்று விரதம் இருந்தால் செல்வம் பெருகும். திங்கட்கிழமை காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரை தண்ணீர் முதற்கொண்டு எதுவும் சாப்பிடக்கூடாது. சனிக்கிழமை காலை 6 மணி முதல் 7 மணிக்குள் சுத்தமான நல்ல எண்ணெயை ஆண்கள் இடது காலிலும் பெண்கள் வலது காலிலும் தடவினால் பணவரவு இருக்கும். வியாபாரம் தொழில் செய்யும் இடத்தில் 5 முக ருத்ராட்சம் வைத்து பூஜித்தால் வியாபாரம் தொழில் அமோகமாக நடக்கும். வீட்டின் வாசற்படியில் நற்பவி என்று எழுதி வைத்தால் நன்மைகள் வந்து சேரும். மயில் தோகையை வீட்டில் வைக்க பற்பல நன்மைகள் உண்டாகும். வீட்டில் பப்பாளி மரம், கறிவேப்பிலை மரம் வளர்க்கக்கூடாது. பப்பாளி மரம் பெண்களையும் கறிவேப்பிலை ஆண்களையும் பாதிப்படைய செய்யும். முட்கள் உள்ள செடியை வீட்டில் வளர்த்தால் பணம் தங்காது. ஒருவருக்கு பணம் கொடுக்க வேண்டுமென்றால் வாசல் படியில் நின்று கொடுக்கக்கூடாது. கொடுப்பவரும் வாங்குபவரும் வாசப்படிக்கு உள்ளே இருந்து கொடுக்க வாங்க வேண்டும். வாசற்படி, உரல், ஆட்டுக்கல், அம்மி இவைகளில் உட்காரக்கூடாது. வெற்றிலை, வாழை இலை இவைகளை வாடவிடக்கூடாது. வெற்றிலையை தரையில் வைக்கக்கூடாது. எரியும் குத்து விளக்கை தானாக அணைய விடக்கூடாது. ஊதியும் அணைக்கக்கூடாது. புஷ்பத்தினால் அணைக்க வேண்டும். வீட்டில் யாரையும் சனியனே என்று திட்டக்கூடாது. எழவு என்றும் கூறக்கூடாது. அதிகமாக கிழிந்த துணிகளை உடுத்தக்கூடாது. துணிமணிகளை உடுத்திக்கொண்டே தைக்க உப்பை தரையில் சிந்தக்கூடாது. அரிசியை கழுவும் போது தரையில் சிந்தவிடக்கூடாது. இவ்வாறெல்லாம் செய்து வந்தால் நாம் செல்வ செழிப்புடன் இருக்கலாம். நன்றி, வணக்கம். இது போன்ற வீடியோக்களை காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.